ஓம் சாந்தி. தலைப்பு: கோபத்தை எப்படி வெற்றி கொள்வது? கோபம் என்பது ஐந்து விகாரங்களில் ஒன்று. நம்முடைய வாழ்வின் முழு மன அமைதியையும் போக்கிவிடுகிறது. உலகில் கெட்ட பெயர்தான் கிடைக்கிறது. கோபக்காரர் என்ற முத்திரை குத்தி விடுகின்றனர். ஆனால் உண்மையில் பார்த்தால் எல்லாரும் உண்மையாக நடக்க வேண்டும், பொய் பேசக்கூடாது, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவரைப் போல பயங்கரவாதிகள் வேறு உலகத்தில் யாரும் கிடையாது என்று ராஜயோகமும் கூறுகிறது. பிறரை நல்வழிப்படுத்தவே சில சமயம் கோபம் அதிகமாக வருகிறது. அந்த கோபத்தினால் எவ்வளவு நஷ்டம் ஏற்படுகிறது. கோபம் என்ற முள் கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் வளர்ந்து நாளடைவில் நம்மை விட்டு நீங்காத அளவுக்கு முள் மரம் போன்று வளர்ந்து விடுகிறது. அப்போது மனம் விரும்பாவிட்டாலும் வெளியே வந்து விடுகிறது. கோபம் தெளிந்த ஞானம் இல்லாததால் தேகப்பற்றினால் எழுகிறது. என்ன பேசுகிறோம் என்று தெரியாமலேயே வார்த்தைகளை ஈட்டி போல் கொட்டி விடுகிறோம். மற்றவர்கள் அமைதியாக சாதித்து நல்ல பெயர் வாங்கிக் கொள்கிறார்கள். உள்ளே சுத்தம் இல்லைதான் அவர்களுக்கு. இந்த ராஜயோகத்தின் மூலம் நான் பெற்ற தெளிவு என்னவென்றால், ஞானம் என்பது ஒரு கண்ணாடி போன்றது. இதில் நம் அக அழகை துல்லியமாக பார்க்க முடிகிறது. அதே சமயம் நம் ஆத்மாவின் இயல்பான தன்மைகளான அன்பு, அமைதி, தூய்மை, சக்திகள், ஆனந்தம், ஞானம், தெய்வீக குணங்கள் என்ற ஏழு தன்மைகள் கொண்டவை. மற்றபடி கோபம் என்பது தேக உணர்விலிருந்து வருகின்ற கரைகள். இந்த இரண்டையும் இந்த ஞானத்தின் மூலம் நன்கு உணர்ந்து எதில் இருக்க வேண்டும், எதில் இருக்கக்கூடாது பிரித்தறியும் சக்தி, தீர்மானிக்கும் சக்தியும் இந்த ஞானத்தின் மூலம் கிடைக்கிறது. கோபம் என்ற அக்னியை சாந்தி என்ற நீரால் நன்கு குளிர்வித்து விடலாம் என்பதுதான் உண்மையான அனுபவம். முயற்சி, பயிற்சி, ராஜயோக வழிப்படி செல்வோமானால் நம் கர்மேந்திரியங்கள் சீதளத்தன்மையில் வந்து தேக உணர்வில் விழுந்து விடாமல் ஆத்ம உணர்வில் நின்று சாந்தியாக நம்மை நோக்கி வரும் சோதனைத்தாளை அமைதி சக்தி மூலமே கோபத்தை வெற்றி அடைய முடியும். நம் பழைய கணக்கு வழக்கை கூட பொறுமை, சகிப்புத்தன்மை மூலம் கழித்து விடுகிறோம். இப்படி சகஜமாக கோபத்தை வெற்றியும் கொண்ட குஷி ஒரு பக்கம், மற்ற விகாரங்களையும் வெல்ற நிலை இன்னொரு பக்கமும் கிடைக்கிறது இந்த ஞான பூக்களால். ஆகவே இந்த ஞான பூக்களை பறிக்க வாருங்கள் ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு. ஓம் சாந்தி.